ரெப்போ ரேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா loan, business loan, car loan, home loan, இந்த மாதிரி குறிப்பிட்ட லோன்ஸ் எடுத்துருக்கிறவங்களுக்கு ஒரு சில கிரைட்டீரியா வச்சு Repo Rate அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து குறைப்பாங்க. மெயினா சிபில் ஸ்கோர் அதிகமா இருந்ததுன்னா 1% வரைக்கும் குறைச்சிக்கலாம் அப்படின்னு வந்து பொதுவா இன்டர்நெட்ல பார்த்தேன். ஸோ அதை பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்மளுக்கு சிபில் ஸ்கோரும் நல்லா தான் இருக்கு. அப்படி பார்த்தோம்னா ஹோம் லோன் எடுத்திருக்கிறதுல கிட்டத்தட்ட 24.54%க்கான இன்ட்ரெஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அப்ப அந்த 1% குறைஞ்சது அப்படின்னா பாரம் குறைஞ்ச மாதிரி இருந்திருக்கும். பட் எனக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா, நான் எடுத்திருக்கக்கூடிய அந்த கம்பெனி அந்த ரெப்போ ரேட்டை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா இல்ல அந்த ஒரு ஆப்ஷனை வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது தான். சிம்பிளா என்ன பண்ண அப்படின்னா, ரீல்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்களே அதுலயா இருக்கட்டும், இல்லைன்னா வீடியோஸ்ல இருக்கட்டும், அதுல எல்லாத்துலயுமே போயிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சர்ச் பண்ண ஆரம்பிச்சேன். எப்படின்னா, நான் எடுத்திருக்கக்கூடிய ஃபைனான்ஸ் கம்பெனியோட நேமை வச்சு யாராச்சும் அதை பத்தி பேசியிருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் எங்கேயுமே கிடைக்கல. இப்போதான் நமக்கு எல்லாமே வந்து ஏஐ மூலியமாவே ஏகப்பட்டதா தெரிஞ்சது இல்லையா? ஸோ அதனால ஃபைனலா அதுக்கிட்டே போய் கேட்டேன், இது என்னுடைய லோனு ரெப்போ ரேட்டுக்கு எலிஜிபிளா இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தேன். ஸோ இதுக்கு மெயினா ரெண்டு விஷயம் சொன்னது என்ன அப்படின்னா, ஒண்ணு நீங்க எடுத்திருக்கக்கூடிய அந்த பிரான்ச்சை போயிட்டு கான்டாக்ட் பண்ணணும், இல்ல அப்படின்னா அந்த மெயின் பிரான்ச்சோடைய அபிஷியல் வெப்சைட் இருக்கும், அதுல போயிட்டு மெயில் மூலியமாவும் கான்டாக்ட் பண்ணி நீங்க கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தது. மெயில் எல்லாமே போட்டுட்டேன். பட் இருந்தாலும் என்கிட்ட அந்த அக்ரிமெண்ட் இருந்தது. அந்த லோன் எடுத்தேன் பாத்தீங்களா, ஸோ அவங்க ஒரு அக்ரிமெண்ட் வந்து கொடுப்பாங்க, நம்ம சைன் பண்ணது, அதுக்கப்புறமா அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அக்ரிமெண்ட்டா நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி என்கிட்ட அக்ரிமெண்ட் இருக்கு, இதுல ஏதாச்சும் நான் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுல அது சொன்னது என்ன அப்படின்னா, டைப் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க சொல்லிச்சு. சரி, நானும் போயிட்டு பார்த்தேன். அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்டா வந்து போட்டிருந்தாங்க. இந்த Repo Rate வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் செக்டாருக்கு மோஸ்ட்லி அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. மேபி இந்த டாடா கேபிட்டல்ஸ், அப்புறம் ஆதித்யா பிர்லா, அதுக்கப்புறம் இந்த பஜாஜ் ஃபின்சர்வ், இந்த மாதிரி பெரிய பெரிய தலைங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெப்போ ரேட்டை இன்டைரக்டா ஏதோ ஒரு வகையில யாருக்கோ வந்து வச்சிருப்பாங்க. நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு ரேட்டு, அதுக்கப்புறமா ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட், இது ரெண்டு தான் வந்து வச்சிருப்பாங்க. இந்த ரேட்லயும் ஃப்ளோட்டிங் ரேட்டுன்னு இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த ரெப்போ ரேட் வந்து அப்ளை ஆகுன்ற மாதிரியும் சொல்லியிருப்பாங்க. ஆனா அதுவும் கிடையாது. ஏன்னா அந்த ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்ல அவங்க மென்ஷன் பண்ணிருக்கணும், இந்த மாதிரி ரெப்போ ரேட்டுக்கு கீழே தான் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாமே வந்து இதாவது மானிட்டர் ஆகுது, இந்த மாதிரி ஏதாச்சும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா மட்டும்தான் நாம எடுத்திருக்கக்கூடிய அந்த கம்பெனியில போயிட்டு இந்த மாதிரி Repo Rate வந்து பாத்தீங்கன்னா டிக்ரீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் எங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறைச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கலாமே தவிர மற்றபடி அவங்க எதுவுமே மென்ஷன் பண்ணாம இருந்தாங்கன்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ மெயினா சொல்லணும் அப்படின்னா டைப் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஃபிக்ஸ்டுன்னு போட்டிருந்தாங்கன்னா சத்தியமா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆர்பிஐ வந்து 1%ங்கிறது ஒரு 5% ரெப்போ ரேட்டா குறைச்சாங்க அப்படின்னா அது வாய்ப்பில்லை தான். பட் அந்த அளவுக்கு குறைச்சாங்கனாலுமே டைப் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஃபிக்ஸ்டா இருந்தது அப்படின்னா அந்த ஒரு பெனிஃபிட்டே நமக்கு வந்து கண்டிப்பா கிடைக்காது. நீங்களும் சும்மா அந்த ரீல்ஸ்லயோ இல்ல வீடியோஸ்லயோ போயிட்டு அதுக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல நீங்க எடுத்திருக்கக்கூடிய அந்த கம்பெனி நேமை வச்சு அங்க கேட்டு உங்களோட டைமை வேஸ்ட் பண்றதை விட அவங்க சொன்ன அந்த பெனிஃபிட்ஸை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க எடுத்த அந்த பிரான்ச்லேயே போயிட்டு கேளுங்க. அப்படி இல்லைன்னா அந்த லோன் அக்ரிமெண்ட் சொல்லிட்டு ஒரு புக்லெட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுலேயே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா டைப் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒன்று ஃபிக்ஸ்டா இருக்கலாம், இல்லை ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்டா இருக்கலாம். ஒருவேளை ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்டாவே இருந்தாலுமே அதுக்கு கீழே எங்கேயாச்சும் அவங்க கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். என்ன அப்படின்னா ரெப்போ ரேட்டுக்கு கீழே இது வரும் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் மென்ஷன் பண்ணியிருந்தா மட்டும்தான் அந்த ஒரு பெனிஃபிட் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படிலாம் கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ இதில் ஏதோ டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.